நமக்கு வழங்குகிற ஆசிரியர்கள்லையே ரொம்ப முக்கியமான ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் நம்மளை விட்டு மௌத்தா போனவங்க தான் அவங்க வழியாக எல்லாம் நமக்கு நிறைய பாடங்களை சொல்கிறான் நிறைய படிப்பினைகளை சொல்கிறான் ஆனால் அது சில நிமிடங்களுக்கு சில நாட்களுக்கு அந்த பாடம் நம்முடைய மனதில் பசுமையாக நிச்சது ஒரு சில நாட்களுக்கு பிறகு நம்ம எல்லாருமே இந்த பாடத்தை மறந்துடுறோம் இப்போ நம்மளை விட்டு இறந்து போனவங்க நம்முடைய நெருங்கிய உறவு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய இழப்பு நமக்கு ஒரு பெரிய துன்பத்தை கவலையை நமக்கு தருது சிறிது நேரத்துக்கு தருது அவங்களுடைய நெருக்கத்தை பொறுத்து அவங்களால நாம் அடைஞ்ச பயனை பொறுத்து அவங்களுக்கும் நமக்கு இடையில இருந்த உறவு பொறுத்து அது சில நிமிடங்களோ சில மணி நேரங்களோ அல்லது சில நாட்களோ நீடிக்குது அதுக்கு பிறகு நாம அவங்களை குறித்து மறந்துடுறோம் நம்ம இயல்பான வாழ்க்கைக்கு மாறிடுறோம் ஆனா இந்த நேரத்தில் நம்ம எழக்கூடிய அந்த அந்த உணர்வுகளை அந்த சிந்தனைகளை யாரு கரெக்டா பற்றி பிடிச்சிக்கிறாங்களோ அவங்க தங்களுடைய வாழ்க்கையின் இறுதி வரைக்கும் அந்த உணர்வோடு பயணிச்சிட்றான் நாம் அந்த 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 பற்றி பிடித்தல்லாம் பல பேருக்கு தவிர்க்க முடியாத சாத்தியப்படாத ஒன்றா இருக்குது இந்த மரண நேரத்துக்கு வழியாக எல்லாம் நமக்கு செல்லக்கூடிய பல செய்திகளில் முக்கியமான ஒரு செய்தி என்னென்னு கேட்டால் இந்த உலகம் நிலையானது நினைக்காதீங்க அவ்வளோதான் இந்த உலகம் போனவங்க நமக்கு சொல்கிற முக்கியமான செய்தி அவ்வளோதான் நாங்கள் போயிட்டு அவ்வளோதான் நாங்கள் முன்னாடி போயிட்டோம் நீங்க எல்லாம் பின்னாடி வரப்போறீங்கன்ற செய்தியை தான் நமக்கு அவங்க சொல்லாமல் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க இந்த செய்தி தான் நமக்கு இறைவன் திருமலை குரான் வழியாக சொல்லுகிற மிக முக்கியமான ஒரு செய்தி இந்த செய்தி நம்மளோட உள்ளத்தில் ஆழமாக பதிஞ்சது அப்படின்னா இன்னைக்கு நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரும் அந்த உணர்வு இல்லாத காரணத்தினால தான் இந்த உலக வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ சண்டைகள் பூசல்கள் மனக்கசப்புகள் போட்டிகள் பொறாமைகள் கர்வம் ஆணவம் நீனா நானா எத்தனையோ வகைகளில் குடும்பத்தில் இருந்து இருந்து அமைப்புகளுக்கு மத்தியிலிருந்து நாம் செய்யக்கூடிய தொழில் துறைகளில் இருந்து நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்கள்ல இருந்து எல்லா இடங்களையும் ஒரு வகையான போட்டியும் ஒரு வகையான இருக்க மனப்பான்மையும் ஒரு வகையான பொறாமையும் கர்வமும் ஆணவமும் உலகம் முழுவதும் அப்படி தலைவரிச்சு ஆடு ஆனா இப்ப அந்த அந்த ஆணவம்லாம் இப்ப உள்ள போச்ச பிறகு இப்ப எங்க போச்சு அந்த ஆணவம்லாம் அதையும் சேர்த்து தானே முன்னோர் போய்சிருக்கிறோம் ஒரே ஒரு திருக்குறான் இந்த ஒரு வசனத்தை இந்த மனசுல ஏந்திக்கீங்க அதை உங்களுடைய இந்த இந்த நாள் முழுக்க நீங்க சிந்திச்சு பாருங்க உண்மையிலே அந்த வசனம் சொல்லக்கூடிய செய்தியை நாம மனசுல ஏந்திக்கிட்டோம் அப்படின்னா இப்ப நமக்கு ஏற்படக்கூடிய உணர்ச்சிக்கு பாத்தீங்களா நம்முடைய தாயோ அல்லது சகோதரியோ சகோதரனோ வாப்பாவோ உம்மாவோ உறவுகளோ நம்மளை விட்டு போனவுடனே ஏற்பட்ட அந்த மன உணர்வு இருக்கு பார்த்தீங்களா அது அல்லாவிட்பேனால தொடர்ந்து கடைசி வரைக்கும் நமக்கு நீடிக்கும் அல்லா சொல்றான் என்னம்மா மசலு ஹயாத்தி துன்யா இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் என்ன தெரியுமா இந்த உலக வாழ்க்கைக்கு நாம எவ்வளவு உதாரணம் சொல்றோம் உலக வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படிப்பட்டது அது ரொம்ப சிறப்பானது அது ஒரு பெரிய போராட்டம் அது ஒரு பெரிய போட்டி அதுல யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கணும் இப்படி நிறைய நம்ம நம்ம உதாரணங்களை சொல்றோம் அல்லா படைச்சவன் சொல்ல ஒரு உதாரணத்தை பாருங்கள் இன்னவா மசலுல் ஹயாத்தி துன்யா இந்த உலக வாழ்க்கைக்கு உதாரணம் என்பது கமாயின் மாயின் அஞ்சல் நாகும் என சமம் வானத்திலிருந்து நாம் இறக்கிற மலைதான் வெற்கு உதாரணம் அந்த மலை என்ன பண்ணுது ஃபஸ்ட் பிஹி நபாத்துல் ஆரோல் நிம்மா யோ குளுன்னு நான் நாம் அந்த வானத்திலிருந்து பொழியக்கூடிய மலை பூமிக்கு வருகிறது பூமியில வந்து அது இந்த பூமியை வந்து அடைகிறது பச்சை பசுமையான மரங்களை செடிகளை வந்து அடைகிறது நம்ம மிம்மாயோ குழு நான் கால்நடைகளும் மனிதர்களும் சாப்பிடுகிற இந்த தாவரங்களுக்கெல்லாம் அது நீராக வந்து பாய்கிறது அத்தா இதா அகதத்தில் அருள் சுகுரு பகா வசதையனது அப்படியே அந்த தண்ணி பாஞ்சு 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 அந்த செடிகளும் அந்த கொடிகளும் அந்த மரங்களும் அப்படியே வளர்ந்து செழித்து நல்ல அலங்காரம் பெற்று நல்ல கனிகளை கொடுத்து பார்ப்பதற்கே பிரகாசமா ஒரு பெரிய ஒரு பெரும் மாந்தோட்டம் வச்சிருக்கிறார் மாந்தோட்டத்தில் மழை வந்து பெய்யுது அந்த மழையினால மாந்தோட்டம் நல்லா வளருது நல்ல பூக்கள் பூக்கிறது காய்கள் கனிகளாக அப்படியே பழுகி பெருகி வ அப்படியே அலங்காரம் பெற்று ஹத்தா ஹத்தா இத அகதத்தில் அறந்துவா ஜையனத் அகுழுவா அன்னவும் காதிரும் அலைதா அந்த பூமிக்கு உரிமையாளர் நினைக்கிறாரு நம்ம இந்த இந்த சொத்தின் நமக்கு ஒரு பெரிய அதிகாரம் இருக்குது ஒரு பெரிய ஆற்றல் இருக்கிறது அறுவடை பண்ணி பெரிய காசு ஒரு பெரிய மாற மாதிரி இந்த சொத்தின் மீது இந்த வருமானத்தின் நமக்கு ஒரு பெரிய சக்தி ஆற்றல் இருக்கிறது என்று அவர் எண்ணுகிற பொழுது ஒலன்ன அன்னகும் காதிலும் அலைகா அத்தாக அம்ருணா அவர் அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சாயங்காலமோ நம்முடைய கட்டளை அந்த பூமியை நோக்கி வருகிறார் அகுலு அன்னஹும் காதிலூன அலைகா அத்தாக அம்ருனா லைலன்னாஸ் அவர் நம்ம பெரிய ஆளாயிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நேரத்தில் அதை அறுவடை செஞ்சு அதனுடைய பயனை அனுபவிப்பதற்கு முன்பாக நம்முடைய கட்டளை பூமியை வந்து அடைகிறது ஹசீதன் நாம் அதை அறுக்கப்பட்டதாக ஆக்கி விடுகிறோம்லம்ஸ் நேற்றைக்கு அங்கே இருந்ததற்கான சுவடே இல்லாமல் ஆக்கி விடுகிறோம் கதாலிக்கு நுபசில் ஆயா திலே கோமியத்தை பக்கரும் சிந்திக்கிற மக்களுக்கு இப்படித்தான் அல்லாஹருபுல் ஆயுவின் தன் உதாரணங்களை தெளிவுபடுத்துகிறான் நல்ல யோசிங்க நல்ல பிரம்மாணம் அப்படியே எல்லாம் வளர்ந்து சிறப்பு அப்படியே பெருமையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வருகிற தருணத்தில் அல்லாஹ் பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க ஹசீதன் அறுக்கப்பட்டதாக நம்ம தமிழ் மொழியில லோக்கல் லாங்குவேஜ் அப்படியே அறு தெரிஞ்சிட்டாமல அதே மாதிரி சொல்லாத நல்லா பயன்படுத்துகிறான் ஹசீதன் அறுக்கப்பட்டதாக எந்த அளவுக்கு அறுக்கப்பட்டது அல்லம் தகனபில்லாம் நேத்தைக்கு இங்க இப்படி ஒண்ணு இருந்துச்சா அப்படின்னு கேட்டா அப்படி சொல்லவே முடியாது அது மாதிரி ஆக்கிடுவான் இப்படிதான் உலக வாழ்க்கை பாத்துக்க நல்ல யோசிங்க நாம அந்த நிலையில தான் இருக்கிறோம் ஆனா நம்மளுக்கு அந்த சிந்தனை வரமாட்டேங்குது நம்மள முன்னோருடைய முன்னோர்களை வச்சு சிந்திங்க இப்போ நம்ம நம்ம குடும்பத்துல நம்முடைய தந்தையை பத்தி நமக்கு தெரியுது தாயை பத்தி தெரியுது இன்னும் ஒரு படி மேலாய் போய் இன்னும் சிலருக்கு தந்தையை பத்தி தந்தையை பத்தி தெரியுது நன்னாவை பத்தி தெரியுது நன்னியை பத்தி தெரியுது அதுக்கு முந்தின தலைமுறையை பத்தி கேட்டா எத்தனை பேருக்கு தெரியுது ஆனா அதுக்கு இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க தானே அவங்க வழியா தான் நம்ம வந்துருக்கிறோம் அவங்க இல்லாம நம்ம இல்ல தானே நமக்கு முன்னாடி ரெண்டு தலைமுறை போயிருக்கு மூணு தலைமுறை போயிருக்கு நூறு தலைமுறை போயிருக்கு ஆயிரம் தலைமுறை எத்தனை தலைமுறை போயிருக்குன்னு தெரியாது எவ்வளவோ பேர் வாழ்ந்துட்டு போயிட்டாங்க இப்போ நம்ம கடைசியா மிச்சம் இருக்கு நாம இப்போ நமக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போனா நம்ம அத்தா அம்மா விட்டுருங்க அதுக்கு முந்தின தலைமுறையை பத்தி இந்த உலகத்துல அவங்களுக்கு இந்த உலகத்துக்கு இன்னைக்கு என்ன தொடர்பு இன்னைக்கு அவங்களுடைய உலக இன்னைக்கு அவங்களுக்கு நமக்கும் என்ன தொடர்பு கல்லம் தகனம் இல்லாம சேத்தைக்கு அப்படி ஒரு ஆள் இருந்தாங்களா அப்படின்னு பேசுறதுக்கு யாருமே இல்லை பிள்ளைங்க இருக்கிற வரைக்கும் எங்க அத்தா அப்படி பேசுவாரு எங்க அம்மா அப்படி பேசுவாங்க எங்க அம்மா அப்படி சிரிப்பாங்க எங்க அம்மா அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பிள்ளைங்க பேசுறதுக்கு பிள்ளைங்க உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் இந்த பேச்சு கொஞ்சம் கொஞ்சமா மிச்சம் இருக்கிறது பிள்ளைங்களும் மூத்தா போயிடுச்சுன்னா கல்லம் தகனபில்லம் நேத்தைக்கு இருந்ததுக்கான சுவடை இல்ல இப்ப நாளைக்கு நாம அப்படித்தான் ஆகப் போறோம் நாம இன்னைக்கு மூத்தா போயிட்டா அடுத்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு நினைக்கப்படலாம் இருபது ஆண்டுகளுக்கு நினைக்கப்படலாம் ஒரு பெரிய சமூகத்திற்கான சேவையை செஞ்சுட்டு போனவரா இருந்தால் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு இணைக்கப்படலாம் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு கூட இணைக்கப்பட்டு விடலாம் அதுக்கு பிறகு என்ன ஒண்ணுமே இல்லையே அப்ப ஒண்ணுமே இல்லாம போற இந்த உலகத்துல இந்த உலகத்துக்காகத்தான் இவ்வளவு கோபமா இப்ப இந்த நிமிஷத்துல யோசிங்க நம்ம எத்தனை பேரோடு கோபத்தோடு இருக்கிறோம் எத்தனை பேரோடு சண்டை எத்தனை பேரோடு முரண்பட்டு இருக்கிறோம் எந்த அளவிற்கு அந்த முரண்பாடு நம்முடைய உள்ளத்தை இறுக்கி போய் கிடக்குதுன்னு சொன்னா அவர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு கூட அவரை எட்டி பார்க்க முடியாத இருகள் எல்லாம் நம்ம இடத்துல இருக்கிற அவர் போயிட்டாரு அவருக்கு நம்ம நமக்கு ஆயிரம் ஜண்டா ஓகே தான் வாழ்கிற காலத்துல எவ்வளவு பிரச்சனை பஞ்சாயத்து ஓகே ஆனா இன்னைக்கு போயிட்டாரு இனிமே இந்த பக ஆனாலும் அந்த பகையை விட்டு வெளியே வர முடியலன்னா அவர் மௌத்தா போனதுக்கு பிறகு கூட அவர் மேல உள்ள பகையிலிருந்து என்னால் வெளிவர முடியலாட்டி நான் என்ன ஒரு முஸ்லீம்

அதனால் இந்த நேரத்துல இந்த சிந்தனை அல்லாஹ் சொல்லுகிறான் அந்த ஒற்றை செய் பஞ்சா அல்னாஹா ஹசிதன் கல்லம் தகுன பில் ஆக்கி விடுவோம் நேற்றைக்கு அங்க இருந்ததற்கான எந்த சுவடும் இல்லாததை போல மாற்றி விடுவோம்னு சொன்னாங்க அதுபோல் ஆகிவிடக்கூடிய வாய்ப்பில் அதன் ஓரத்தில் அதன் நிழலில் நின்று கொண்டு அந்த சிந்தனையோடு இந்த இடத்திலிருந்து கலைந்து செல்வோம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடி மரணம் வரைக்கும் அந்த சிந்தனை உள்ளத்துல பதிய வச்சு நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சிப்போம் அல்லாஹ் ரபுல்லாலும் எல்லோருடைய பாவங்களையும் நம்மை விட்டு இறந்து சென்ற நல்லவர்களுடைய பாவங்களை மன்னித்த அருபிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்து